அனைவருக்கும் வணக்கம். 2026 தமிழ்நாடு சட்டசபைக்கான தேர்தல், அதில் வாக்களிக்க போகிற நம்ம தமிழக கூமுட்டைகளுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. எந்த ஒரு கருத்தையும் சொல்லும் பொழுது கவுண்டமணி சொன்ன மாதிரி கவுட்டி கவுட்டியாக மூளை வேலை செய்யணும். செஞ்சால் தான் நம்ம அதனுடைய உண்மைத்தன்மையை அறிய முடியும். அப்படி கவுட்டி கவுட்டியாக வேலை செஞ்சதை நம்ம இப்போது இந்த வீடியோவில் ஒரு விஷயத்தை சொல்ல வர்றோம். அது என்னன்ட்டு இப்போ பார்ப்போம். இப்போ திருவள்ளுவர் வந்து அந்த காலத்திலேயே குடிக்காத, சூதாடாத, மாற்றான் மனை தொடாத, இப்படி பல அதிகாரங்களை வச்சு அவர் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதை யாரும் வந்து பொருட்படுத்துறது கிடையாது. ஆனால் அரசியல்வாதிகள் மட்டும் 100% அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு சரியாக அதை பயன்படுத்துவாங்க. குறிப்பாக ஆளுகின்ற கட்சி இன்றைக்கி இருக்குது இல்லையா, இந்த கட்சி கூட இந்த திருக்குறளைப்படி வலுவாமல் நடக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பகைவரை எதிர்நோக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தா ஆளுங்கட்சி தான். இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆளுங்கட்சிக்கு தான் பகைவர்கள் தோன்றுகிறார்கள். ஒரு பகைவனாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ கல்யாணம் பண்ணுறான் ஒருத்தன், அவன் வந்து ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினா அது வேறு மாதிரி இருக்கும். இதே 4-5 கல்யாணத்தை பண்ணிட்டு குடும்பம் நடத்தினா இதை பார்க்குறதா அதை பார்க்குறதா அப்படிங்கிறது, இப்படி பல விஷயங்கள் குழப்பத்தில் அது வந்து தறிகெட்டு போயிடும் வாழ்க்கை. அதுபோல தான் இந்த அரசியல் கட்சிகளினுடைய நிலைமையும். ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த எதிர்கட்சிகள் தான் பகைவர்கள். எப்போவுமே ஆளுங்கட்சியானது இந்த நாலு பக்கம் நசுங்கி போன செம்பு மாதிரி தான். அந்த பக்கம் ஒரு இடி, இந்த பக்கம் ஒரு இடின்ட்டு நாலா பக்கம் இடி வாட்டு அது 8 கோணலாக வந்து அந்த செம்பு மாறி போயிடும். அப்படி தான் ஒரு ஆளுங்கட்சி ஒவ்வொரு தடவை ஆட்சிக்கு வரும் பொழுதும் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் எதிர்கட்சிகள் தான். இது முட்டி மோதுறதுனால ஒரு கட்சியாக இருந்ததுன்னா ஒரு பக்கம் மட்டும் ஒடுங்கும். இது பல கட்சிகள் எதிர்கட்சிகளாக தங்களை நினச்சிக்கிட்டு இப்படி போட்டி போடுறதுனால இது நாலா பக்கம் நசுங்கி போன செம்பா ஆயிருக்குது. அப்போ திருவள்ளுவருடைய அந்த அற்புதமான குறளை ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த நாலா பக்கம் அடிக்கிற இந்த அடிகளையெல்லாம் வந்து நீக்கிட்டு செம்பை வந்து ஒடுக்கெடுத்துடலாம். அந்த வேலையைத்தான் இன்றைய ஆளுங்கட்சி செஞ்சிட்ருக்குது. அது எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
பகைவர்க்கு துணையானவரை பிரித்தல், தம்மிடம் உள்ளவர்களை காத்தல். நல்லா கவனிங்க. இப்போ ஆளுங்கட்சியோடு இருக்கிற அலையன்ஸை எந்தெந்த கட்சிகளோ அதை வந்து தக்க வச்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது வந்து எதிராக போராடக்கூடிய போட்டி போடக்கூடியவர்களை ஒன்றா சேர விடாமல் பிரிக்கணும்.
அதே போல் நம்ம அணியிலிருந்து பிரிஞ்சு போனவனை எப்படியாவது இழுத்து கொண்டு வந்து சேர்த்தணும். இது போக திருக்குறள் எழுதிய திருவள்ளுவருக்கே தெரியாத ஒரு விஷயத்த நம்ம கட்சிக்காரங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அது என்னங்கிறது இப்போ பார்ப்போம். ஆளுங்கட்சியில் மட்டுமே அறிவாளிகள் இருக்க மாட்டாங்க இல்லையா, எதிர்கட்சிகள்லேயும் அறிவாளிகள் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இந்த வாக்கு எண்ணிக்கை, ஜாதி கட்சியினுடைய வாக்கு, மொத்த வாக்கு எண்ணிக்கை, இதையெல்லாம் கால்குலேட்டர், பெரிய கால்குலேட்டர் இல்லைன்னா கம்ப்யூட்டரை வச்சு டோட்டல் கணக்கு போட்டு கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, இந்தந்த ஆளாக சேர்த்திட்டோம்னா நம்ம ஆளுங்கட்சியை வீழ்த்தலாம் அப்படின்ட்டு அதே கணக்கை தான் ஆளுங்கட்சியும் போட்டுட்ருக்கு. இதுக்கெல்லாம் வந்து வெளிப்படையாக அது தெரிஞ்ச விஷயமா இருக்கிறதுனால வெளியில் தெரியாத வகையில் நம்ம வந்து பேட்டிங் பண்ணணும். பந்து வீசும் பொழுது அந்த பந்தே கண்ணுக்கு தெரியக்கூடாது, ஆனால் க்ளீன் போல்டு ஆயிடணும். அப்படி ஒரு செயலை தான் இன்றைய காலகட்டத்தில் நடந்துகிட்ருக்குதுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்ருக்குறோம். அது என்னன்னா, இப்போ ஒவ்வொரு கட்சியும் ஆட்சிக்கு வர்றது மக்களுக்கு நன்மை செய்கிறாங்க, அதுக்காக வர்றாங்க அப்படின்னு நம்ம நம்பணும்னா, அதனால தான் நான் முதல்ல டைட்டிலில் கூமுட்டைகள்னு வச்சுருக்கிறேன். அப்படியெல்லாம் யாரும் நம்பிடாதீங்க. நமக்கு நன்மை செய்கிறக்காகலாம் யாரும் வந்து பொறக்கலை, இவ்வளோ கஷ்டப்படலை. அவங்க அவங்க நன்மைக்காக அவங்க வந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்முடைய நலத்திட்டங்கள் வந்து மக்களுக்கு ஓரளவு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் நம்ம வெற்றி பெறும் அளவுக்கு நம்முடைய கட்சி வாக்குகள் பெறாது. எந்த ஒரு எலெக்ஷன்லேயுமே மாறி மாறி போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம வாக்குகளை உயர்த்த முடியாது. எந்த ஒரு ஆட்சிக்கு வரக்கூடிய ஆளுங்கட்சியும் அடுத்த எலெக்ஷனில் அது திருப்திகரமாக செயல்படாது அப்படிங்கிற எண்ணத்தில் மக்கள் வந்து வாக்குகளை மாற்றி அளிப்பார்கள். அதனால் வந்து கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறத ஒரு நிரந்தரமான வாக்கு வங்கி அப்படிங்கிறது எந்த ஒரு ஆளுங்கட்சிக்கும் அமையாது. கட்சிக்காரங்க மட்டும் வாக்களித்து வெற்றி வரவும் முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த கூட்டணி கட்சிகள் அமைப்பு. இது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளினுடைய கூட்டணி உடைய பலத்தை அறிந்து அப்போ அந்த வாக்குகளை சிதைக்கணும். அதுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற கட்சிகளை பிரித்து நம்ம பண்ணுறோன்னா அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணி அது பலன் தராமல் போயிடும் பல சமயங்களில். அதனால் ஒரு நுட்பமான ஒரு செயல் அப்படின்னா புதுசாக ஒருத்தனை கொண்டு வரணும். அந்த புதுசாக வர்றவனால நம்முடைய வயதானவர்களுடைய வாக்கு சிதைக்கப்படக்கூடாது. அதே போல் இளம் வயது இருக்கக்கூடிய வாக்குகளை அப்படியே டோட்டலாக அள்ளணும். அள்ளும்போது பிரித்து ஆளும் பொழுது எதிர்கட்சிகளினுடைய கூட்டணிகளினுடைய வாக்குகள் சிதையும் பொழுது நம்ம வந்து வாக்குகள் வாங்காவிட்டாலும் ஆட்சிக்கு வந்துடலாம். இதுதான் கணக்கு. இதைத்தான் திருவள்ளுவர் 633வது குறளில் தெளிவாக சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்தோம். அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படிங்கிறது. ஏற்கனவே 3 அணிகளாக பிரிஞ்சு இருக்குது எதிர்கட்சிகள். இப்போ 4வது ஒரு அணியாக உருவாக்கணும். அந்த 3 அணிகளுக்கு தான் பாதிப்பே ஒழிய ஆளுங்கட்சிக்கு பாதிப்பு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்ன ஒரு 10 வருஷம் இனிமேல் நடிப்பியா? வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு படமாக வந்துட்டுருக்குது. 200 கோடின்னே போட்டாங்க கூட 10 வருஷத்துக்கு 2000 கோடி. இதெல்லாம் நமக்கு வந்து நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுற காசு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு புதுசாக இருக்கிறவனை கொண்டு வந்துட்டோம்னா கட்சியில் புது கட்சியை தொடங்கப்பா, எல்லா செலவுகளையும் நான் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் கதை நடந்துகிட்ருக்குதோன்ட்டு நம்ம நினைக்கிறோம். நமக்கு கருத்துரிமை இருக்குது இல்லையா? நம்ம கவுட்டி கவுட்டியாக சிந்தனை பண்ணுறோம். இது தப்பாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு யாரும் நினச்சிட வேண்டாம். இதுதான் நடந்துகிட்ருக்குது. ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கலான்னு வரும்பொழுது நீ வாழ்நாள் முழுக்க எவ்வளோ சம்பாதிக்க போகிற, அதையெல்லாம் கட்சிக்காரனுக்கு கெடுத்துருவானுங்க, நட்பெயரை கெடுத்துருவானுன்ட்டு நல்லவன் ஒருத்தன் வர்றதா இருந்ததை தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து ஓட்டு பிரிக்கிறதுக்கு என்னடா வழின்னு போட்டு இப்படி ஒருத்தனை கிளப்பி விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது தான் நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மைங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மைண்ட் செட், அதாவது உப்பிட்டாரை உள்ளளவும் நினை. அது ஏதோ ஒரு பைத்தியம் ஒன்று சொல்லிட்டு போயிடுது. அதை நிஜம் நினச்சிட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஆளு வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான் இது போல் குளறுபடிகளெல்லாம் நாட்டில் நடக்கிறது சகஜமாக போயிடுது. என்ன ஒருத்தனை ஊருக்குள்ளே நமக்கு எதிராக எவனாவது செயல்படுறான் அப்படின்னு சூடகமாக பூடகமாக தெரிஞ்சதுன்னா நேராக அவனுக்கு கரிச்சோறு விருந்து கொடுத்துட்டோம்னா அவன் உப்பிட்டவரை உள்ள அளவு நினை அப்படின்னு போட்டு அவன் வந்து துரோகமே நினைக்க மாட்டான். அப்படி தங்களை தாங்களே மைண்ட் செட் பண்ணிட்டவங்க தான் தமிழர்கள். அதனால் ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டாங்க கூட அந்த நன்றியை சாகிற வரைக்கும் வச்சுட்ருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் இது பல மடங்கு உயர்ந்து காணப்படும். இப்போ இலவச பஸ் பாஸ் வழங்கியிருக்கிறாங்க. அது போக மாதமாக குடும்ப பெண்மணிகளுக்கு 1000 ரூபாய் அக்கௌண்ட்டில் வருது. அதனால் இந்த ஓட்டுகளெல்லாம் ஒன்றும் மாறப்போகிறது இல்லை. அது தன்னை போல் அந்த ஆளுங்கட்சிக்கு விழப்போகுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீதி இருக்கிற ஓட்டுகளை வந்து பிரித்தாதான் இதை தக்க வச்சாலே போதும். இரண்டாவதாக பழைய ஆளுங்கட்சி அது வந்து புதுசாக தொடங்கப்பட்டு இருக்கிற கட்சியோட அலையன்ஸ் வச்சா என்ன ஆகும்? ஒரு உரையில் 2 கத்தி எப்படி இருக்க முடியும்? நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு அடிச்சுக்குவாங்க. அதனால் இந்த 2 கட்சிகளும் சேருவதற்கான 1% வாய்ப்பு கூட இல்லைங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி சேர்ந்தால் வந்து ஒரு ஆள் விட்டு கொடுக்கணும். அந்த விட்டு கொடுக்குற ஆள் யார் அப்படின்னா அப்புறம் அந்த ஆளுக்கு விழக்கூடிய ஓட்டுகளில் வந்து விழாமல் போயிடலாம். இத்தனை கதைகள் இதுக்கு பின்னணி இருக்கிறதுனால வாக்குகளை சிதைக்கிறதுக்காகத்தான் இந்த புதிய கட்சியானது உபயோகப்படும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த வாக்குகள் சிதையும் போது யாருக்கு பலன் அப்படின்னா எதிர்கட்சி கூட்டணிக்கு பலமாக போகிறதில்லை, அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் அமையும் அப்படிங்கிறத திட்டமிட்டு இது நடந்துகிட்ருக்குதுங்கிறத தெளிவாக மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னமோ நான் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பேசுகிறேன்னு நினைக்கக்கூடாது. நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த ரகசிய விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படையாக புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறோம். இப்போ ஏகப்பட்ட சோசியக்காரனுங்கள்லாம் வந்து கருத்து சொல்கிறது இல்லையா, இதுதான் ஆட்சிக்கு வரும், அதுதான் ஆட்சிக்கு வரும், அசைக்க முடியாதனால உட்காந்து சொல்லுவானுங்க. அப்புறம் ரிசல்ட் வந்தவரும் மாறி போச்சுன்னு என்ன பண்ணுவானுங்க, அது கொஞ்சம் சனியினுடைய சஞ்சாரம் சரியில்லை அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு எதிராக போச்சுன்னா நம்மளும் எதையாவது மாற்றி கதையை அடிச்சு விட்ருவோம். அதுக்கு அடுத்த வீடியோ போடுவோம், அது எலெக்ஷன் முடியட்டும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்குது. அதனால் இதை சீரியஸாக எடுத்துகிட்டு அரசியலை சீரியஸாக எடுத்துக்கிற அளவுக்கு கூமட்டைகளாக இருக்காதீங்க. என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ஒரு விளையாட்டாக பொழுதுபோக்காக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. நன்றி. இதுபோல் அடுத்த ஆட்சி அமைக்க போகிறது ஏற்கனவே இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி தான் திரும்ப அமைய போகுதுங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டு அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். திரும்பவும் சொல்கிறேன், நான் ஆளுங்கட்சிக்காரன் கிடையாது. நான் வந்து அடிப்படை அறிவுள்ளவன், யாரையும் தலைவனாக ஏற்றுக்கொண்டவன் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.